Welcome to flower queen சேனலுங்க. இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் பண்ணிடலாங்க. பத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, மூணு முருங்கைக்காய்ங்க. ஒரு டம்ளர் பருப்பு போட்டுங்க. ரெண்டு விசில் விட்டு இறக்கிடலாங்க. வாணலி வச்சு ஆயில் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாங்க.
நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம்.
நல்லெண்ணெய் தான் நான் விடுவேன். விட்டுட்டு கடுகு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்புலேருந்து பருப்பு ஒரு ஸ்பூனுங்க.
சூடாக கடுகு கடலப்பருப்பு
வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு தக்காளி பருப்பில் போட்டு கடைச்சாச்சுங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டுட்டு நல்லா வணங்கின வரங்குங்க முருங்கைக்காயை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க.
இதோட கட் பண்ணி வச்ச மூணு முருங்கைக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க.
நல்லா வணக்கிட்டுங்க.
அரைச்சி வச்ச சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க.
இதோட ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூளுங்க.
பெரிய ஸ்பூனில் ஒரு சாம்பார் தேவையான சால்ட்டு
பெரிய ஸ்பூனில் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேங்க. இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பெரட்டி விட்டுங்க.
நல்லா வதக்கி விட்டுங்க.
பருப்பில் தண்ணி வேகும்போது தண்ணி இருந்திருக்கும்லங்க, அந்த இருத்த பருப்பு இருத்த தண்ணியை இதில் ஊற்றிடலாங்க. இதெல்லாம் கோபி ஸ்டைலுங்க. கோபி செட்டிப்பாளையத்தில் நாங்கள் கற்றுக்கிட்டதுங்க, அம்மா கற்றுக் கொடுத்ததுங்க. நல்லா வணக்கிட்டு ஒரு பன்னெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க.
மூடி விட்டுங்க. ஒரு கால் மணி நேரம் வேகட்டுங்க.
நல்லா காய் வெந்த பிறகுதாங்க, காய் வெந்திருக்குதான்னு பார்த்துட்டு தான் நம்ம இந்த பருப்பை வந்துங்க இதில் ஊற்றணுங்க.
பருப்பை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க.
பருப்பு இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. கழுவி அந்த தண்ணியும் இதில் ஊற்றிடலாம்.
புளித்தண்ணியும் இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
புளி தண்ணியும் இதிலையே ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுங்க. நல்லா ரெண்டு கொதி வந்த பிறகு இறக்கலாங்க. அதுக்குள்ளே வாணலி வச்சுங்க. எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி, ஜீரகம், கடுகு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலைங்க, ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாங்க. அஞ்சு பல் இது தேங்காய்ங்க போட்டு ஆட் பண்ணிங்க. நல்லா பெரட்டி ஒரு சுற்று விட்டுங்க. நல்லா வணங்கின பிறகு
கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய், ஒரு பத்து சில்லு தேங்காயும்.
மிக்சி எடுத்து இதை சூடாகணுன்னா அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. அரைச்சிட்டு வந்து இதையும் சாம்பாரில் கடைசியாக போட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குறைய வந்துங்க நம்ம வந்து பொற பொறன்னு தான் அரைக்கணுங்க. அரைச்சி இதில் போட்டுக்கலாங்க. நல்லா ரெண்டு கொதி விட்டுங்க. மூடி எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. விருப்பப்பட்டது நம்ம சாப்பாட்டுக்கும் இதில் பண்ணலாங்க. குழந்தைகளுக்கெல்லாங்க இட்லி இந்த மாதிரிங்க கட் பண்ணி கொடுக்கலாம். நம்ம சின்ன இட்லி தட்டு இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய இட்லியே வந்துங்க நல்லா கட் பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இல்லைன்னா சாம்பாரில் கலந்தும் கொடுக்கலாம். இதான் இந்த மாதிரி சின்ன தட்டில் போட்டு சாம்பார் அதில் ஊற்றிக்கலாங்க. இல்லைன்னா அந்த சாம்பாருக்குள்ளே நல்லா முழுகிற மாதிரி விட்டு அது இது பண்ணிக்கலாங்க. Thank you for வாட்சிங் மக்களை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.